Keeladi அகழ்வாராய்ச்சியில் அந்த வரலாற்றை நிரூபிக்கும் வகையில் அந்த மனிதர்கள் மற்றும் அவர்கள் பயன்படுத்திய தானியங்கள், அங்கு பயன்படுத்திய காளைகள், அவற்றின் அது குறித்து அந்த ஆய்வுக்கு மிகவும் உறுதுணையாக இருப்பது மதுரை காமராஜர் பல்கலைக்கழகின் மரபியல் துறை. இது குறித்து விரிவாக மரபியல் துறையின் தலைவர் குமரேசன் நம்மிடம் சொல்கிறார். சார் சொல்லுங்க, அந்த அகழ்வாராய்ச்சியில் நம்ம என்ன மாதிரியான உறுதுணையாக இருக்கும், என்னென்ன விஷயங்களை நம்ம உறுதிப்படுத்தலாம், கொஞ்சம் விரிவாக சொல்லுங்க சார்.
Keeladi, Konthagai அந்த இடங்கள்லாம் அகழாய்வு பண்ண மெட்டீரியல், மெயினாக பயாலஜிக்கல் மெட்டீரியல் எல்லாமே வந்து ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் வந்து மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டிக்கு மரபியல் துறைக்கு கொடுக்குறாங்க. ஸோ இதுலேருந்து நாங்கள் வந்து ஒரு 4 விதமான ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறோம். ஒன்று வந்து என்னென்னா நம்மளோட ஆன்செஸ்ட்ரியை டீகோட் பண்ணுறது. இப்போ அந்த ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி வந்து உலகம் ஃபுல்லாக பார்த்தா ஒரு 30லேருந்து ஒரு 50 வரைக்குமான ஒரு ஆன்செஸ்ட்ரிஸ் வந்து இது வரைக்கும் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ அதில் நமக்கு வந்து கீழடியில் இருக்கக்கூடிய பீப்புளோட ஆன்செஸ்ட்ரி என்னன்னு டீகோட் பண்ணுறது வந்து ஒரு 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 எங்களோட ஒரு முயற்சி. ஸோ நம்ம இந்தியாவில் பார்த்தா இன்னைய தேதியில் நம்ம மாடர்ன் பீப்புளில் ஒரு 7 ஆன்செஸ்ட்ரி வரைக்கும் வந்து இருக்குது. ஸோ அதில் கீழடியில் என்னெல்லாம் இருக்குங்கிறத பார்க்குறது ஒரு முயற்சி. ரெண்டாவது வந்து என்னென்னா எந்த மாதிரியான அனிமல்ஸ் எல்லாம் வந்து கீழடியில் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்து டெக்கான் காலேஜ் புனே வந்து ஒரு போன்ஸை வச்சுக்கிட்டே இந்தந்த அனிமல்ஸ்லாம் இருந்திருக்குங்கிறத டிகோட் பண்ணியிருக்காங்க. பட் நாங்கள் வந்து மரபியல் முறையில் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி என்னென்ன அனிமல்ஸ்லாம் இருந்திருக்குன்னு பார்க்குறது ஒரு முயற்சி. ஸோ அதில் ஸ்பெசிஃபிக்காக வந்து என்ன இப்போ நம்ம ஹியூமனில் வந்து என்ன மைக்ரேஷன் ரூட்டு அப்படின்லாம் சொல்லி பார்க்குறோம். அதே மாதிரி அனிமல்ஸும் வந்து உலகம் ஃபுல்லாக வேறு வேறு இடத்துலேருந்து வந்திருக்கும். சில இது வந்து இங்கேயே வந்து டொமஸ்டிகேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வந்து எப்படி எந்த மாதிரி டொமஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க, எந்த ஸ்பீசிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேர்ல்டு லெவலில் வந்து மைக்ரேஷன் ரூட்டை பார்க்குறது ரெண்டாவது ஒரு ஒர்க்கு. இதே மாதிரி வந்து பிளான்ஸும். ஸோ நமக்கு மெயினாக வந்து அரிசி இருந்திருக்குது, திணை இருந்திருக்குது, சோளம் இருந்திருக்குது. ஸோ பட் அதெல்லாம் வந்து ஏன்னா இதே காலகட்டத்தில் வேறு சில உலகத்தில் வேறு சில இடங்கள்லேயும் வந்து அக்ரிகல்ச்சர்லாம் நிறையா நடந்திருக்கும். சைனாவில் நடந்திருக்கிறோம், யுரேஷியாவில் நடந்திருக்கும். ஸோ அப்போ நமக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு இங்கே கிடைச்ச வந்து நெல், இங்கே கிடைச்சக்கூடிய திணையெல்லாம் வந்து எங்கேருந்து வந்திருக்கலாம், நம்மளோட அக்ரிகல்ச்சரல் ப்ராக்டிஸ் வந்து எப்படி எவால்வ் ஆயிருக்கலாம். ஸோ சைனாவிலிருந்து இங்கே வந்து லேண்ட் பண்ணி கொண்டு வந்தாங்களா, அல்லது வந்து வேற யுரேஷியாவிலிருந்து வந்துச்சா, இல்லை இண்டஸ் வேலியிலிருந்து வந்துச்சா, இல்லை இங்கேயே வந்து புதுசாக இவங்களே வந்து மக்கள் வந்து ட்ரையல் அண்ட் எரரில் கண்டுபிடிச்சிருக்காங்களா? ஸோ அதை கண்டுபிடிக்க முடியும். அது ஒரு முயற்சி. அடுத்தபடியாக வந்து என்ன மாதிரியான உணவுகளெல்லாம் சாப்பிட்டாங்கிறது. ஸோ மெயினாக வந்து நிறைய வந்து அந்த ஈமத்தாளிகளில் வந்து நிறையா வந்து இந்த ஆஃபரிங் பார்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அது கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் ஒன்று வந்து சாப்பிட்ட பொருட்களை உள்ள வச்சிருக்கான வாய்ப்புகள் நிறையா. ஸோ அதை அனலைஸ் பண்ணி அதில் என்ன மாலிகூல் இருக்குது, பயோ மாலிகூல்ஸ் இருக்குது. ஸோ அப்போ வந்து அது என்ன, உதாரணத்துக்கு நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததில் வந்து நிலக்கடலை, ஆமணக்கு, அதெல்லாம் அதோட ட்ரேசஸ்லாம் வந்து இருந்திருக்குது. ஸோ இதே மாதிரி அப்போ என்னென்ன பொருட்கள்லாம் வந்து அவங்க சாப்பிட்ருப்பாங்கிறத கண்டுபிடிக்கிறதும் இன்னொரு முயற்சி.
அது மாதிரி சார், அந்த மரபியல் மூலிமா அந்த நெல் மற்றும் அந்த தானியங்கள் மற்றும் இந்த திமில் உள்ள காளைகள் இதனுடைய வேர், அது பூர்வீகம் அப்படின்னு நம்ம உறுதிப்படுத்த முடியுமா சார்?
சார், இது அதான் ஸ்பீசிஸ்னு சொல்லுவோம். இப்போ வந்து இப்போ காளைன்னு சொன்னோம்னா ஒரு மேஜராக ஒரு 3 ஸ்பீசிஸ் இருக்குது. ஸோ அப்போ கீழடியில் இருந்தது வந்து என்ன ஸ்பீசிஸ்ங்கிறது எக்ஸாக்டாக டிஎன்ஏ அனலைஸ் பண்ணி வந்து சொல்லணும். ஸோ அதுக்கான ஒர்க் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ தமிழ்நாடு கவர்மெண்டோட ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் வந்து அதுக்கான ரிசர்ச் கிராண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம் சார்.
சொல்லுங்க. அதாவது வந்து அந்த கீழடியின் அகழ்வாராய்ச்சியினுடைய தொன்மையை நிரூபிப்பதற்காக மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தின் மரபியல் துறை பெரும் உறுதுணையாக இருப்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. தொடர்ந்து அந்த கீழடி அகழ்வாராய்ச்சிக்கு வேண்டிய ஆதரவை தருவார்கள் என்ற உறுதியுடன் விடைபெறுகிறோம். மதுரையிலிருந்து ஒளிப்பதிவாளர் பிரபாகருடன் செய்தியாளர் கருணாகரன், news 18 tamil Nadu.